ஓ அண்ணா, ஓய் ஏய் ஏய் நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா.
ஏன்டா ஏன்டா உன் இடம் எடுக்க முடியல விடீர் வரைக்கும்?
புள்ள வலிக்குதுங்கிற அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன தோழிக்குதா?
கூதிய என்னடா வலிக்கும் வெப்பரமா கேக்குற மாதிரி.
தெரியாத பையன்டா, கேட்டா சொல்றா.
மெதுவா சாமி. அண்ணா இருங்க அண்ணா, உனக்கு சம்பளம் கொடுத்துறேண்ணா. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இருக்குதுண்ணா.
ஐயோ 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 பாப்பா பாப்பா ஐயோ
பவர் இங்க இருக்குது, அடியில பிடிச்சி கத்திட்டு இருக்கிறானே. அப்பா
விடிஞ்சிருமேனு பயமா.
எப்பா குழந்தை அங்க இருந்தப்பா வருது.
யா சாமி.
ஐயோ வலிக்குதுண்ணா அண்ணா, வலிக்குதுண்ணா
ஆ அப்ப உடம்போது நல்லா இருந்துச்சா?
அண்ணா, அண்ணா வலிக்குதுண்ணா
இப்படி ஆடா சாமி, குழந்தை குறை கூர்ந்து போயிரும்.
அண்ணா. ஐயோ ஐயோ பாப்பா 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 ஐயோ ஐயோ
என்ன என்ன பிய்யுது வர மாதிரி இருக்குதா? என்னாச்சு?
அண்ணா வலிக்குதுண்ணா.
அது சரி, தண்ணி குடிக்கிறியா?
அண்ணா வேண்டாம், தண்ணி கொஞ்சம் கொடுண்ணா, தண்ணி கொஞ்சம் கொடுண்ணா.
தண்ணி கொடுத்து கொடுத்தாலும் அவரு புடுத்திக்கிட்டு இருக்குது.
ஐயோப்பா ஐயோ அண்ணா அப்படியெல்லாம் பேசாதண்ணா.
சரி ஐயா, குழந்தை இந்த இடத்துல கொஞ்சம் மேடு விட்டுக்கிட்டா.
ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா அழுத்தாதண்ணா அண்ணா அண்ணா ஐயோ பாப்பா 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 ஐயோ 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 ஐயோ
என்ன பண்றது இப்படி மாசமாகிற பிள்ளை என்னடா நாய புண்ட உங்களுக்கு?
தண்ணீர் அங்க இருக்குதுன்னு கேக்குறாருப்பா.
என்ன உனக்கு சாவறதுக்கா?
அண்ணா வலிக்குதுண்ணா அண்ணா வலிக்குதுண்ணா
அப்படித்தான் சாமி, சரி கட்டிக்கலாம்.
ஏ கோபாலண்ணா,
நீ மூடுறா,
அது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா உள்ள இருக்கிறது?
நான் உள்ள பூந்து பாக்கட்டா? சத்தியமா ஒண்ணு மாதிரி கூட பயம் பண்ணக்கூடாது.
அண்ணா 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 வலிக்குதுண்ணா வலிக்குதுண்ணா.
யா
ஐயோ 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 ஐயோ
இராயா, நான் நானா பிரசவத்துக்காக வந்திருக்கிறேன். வலிக்குது வலிக்குது உங்க அம்மால ஓகே.
கோவிந்தா
கம்முனு
அண்ணா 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 பாப்பா பாப்பா ஐயோ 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 அண்ணா
என்ன பண்ணுவேன் ஆதமத்த புண்டைகள்.
அண்ணா ஒண்ணும் முடியல அண்ணா அண்ணா ஐயோ அப்பா ஐயோ
எவ்வளோ உட்காரு சாமி, நானும் சட்டு கத்த போட்டு.
ஐயோ
ஐயா காத்து பூந்துக்கு போகுது காலத்து சாமி.
ஐயோ வலிக்குது அண்ணா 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 அண்ணா
விட்டு விடுறா டே டே
உதைக்கிறானா தேடி ஓட்டு பையன் அவன்.
டேய்.
என்னடா இப்படிலாம் கேக்குற?
நிமிந்து உட்காரு சாமி.
அண்ணா அண்ணா அண்ணா
என்னய்யா என்ன என்ன பட்டி பண்ற நாயபாயா நடந்து
ஏ கொடுங்க காசு கொடுப்போம்.
ஐயோ அப்பா
சரியா உட்காரு சாமி.
அண்ணா அண்ணா முடியலண்ணா அண்ணா முடியலண்ணா.
ஐயா தாக்கூடாயா?
அண்ணா அண்ணா டாக்டருக்கு ஃபோன் பண்ணா நான் டாக்டருக்கு
ஐயோ டாக்டரும் ஜவனாகி போயிட்டான்.
ஏத்தம்மா வச்சானே ஏலத்தா?
அண்ணா சுருக்கு சுருக்குன்னு குத்துதுண்ணா அண்ணா.
கொண்டடா உட்காரு.
వచ్చిందేవో కోమాలి.
ஐயோ அப்பா, ஐயோ, ஐயோ, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ சாமி.
டேய் டேய் டேய்,
பிள்ளை பாயில போடு.
நான் நான் என்னடா பண்றேன்? தூக்குனா அண்ணா, தூக்குனா.
என்ன பண்றீங்க? எனக்கு தூக்கு. ஏன் பொம்பளையா இவன் பெருத்தத்தில் செத்து போயிட்டா எனக்கு தூக்கம்.
அட என்ன தூக்குனா, என்ன தூக்குனா,
உன்னை நான் தூக்க முடியாது சார்.
அண்ணா வலிக்குதுண்ணா.
ஊரு சார் வலிக்கிற என்ன பண்ணி சொல்ற?
இன்னொரு ஆள் சேர்த்து தூக்குங்க. இன்னொரு ஆள் சேர்த்து.
நீ இன்னமா வீட்டுக்கு போகல?
அண்ணா விட்டுறாத. ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ சாமி, ஐயோ அப்பா, ஐயோ
குழந்தைக்கு வலிக்குதானே இவளுக்கு வலி எடுத்து.
இந்த புண்டை வாய் மட்டும் பாய், எதுக்குடா அப்படி விடுவேன்?
இதை மட்டும் வலிக்காத. இப்ப மட்டும் உனக்கு
ஐயோ அப்பா,
நான் என்ன பண்றேனோ, எப்படி கை எதில் விட்டு நம்ம எப்படி எடுக்கிறது இந்த குழந்தை? கொஞ்சம் நவுந்து உட்கார. சாக்கு தலைகளாக போட்டான் தேவை வந்து
ஐயோ அப்பா,
ஐயோ அப்பா,
ஐயோ என்னடா பண்ற? ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ
குழந்தை பொழைக்காத, செத்து போயிடும். குழந்தை நழுவிக்கு இப்படி அப்படி கத்தாத.
ஏன்னா அப்படி பண்ற? அண்ணா
தூக்குறாயா வாட்டம்.
அண்ணா எங்கடா பிடிக்கிற அண்ணா?
ஆபத்துக்கு எங்க பிடிச்சா விடு.
அட பிச்சுடா. ஐயோ அப்பா, ஐயோ ஆண்டவா, அப்பா, ஐயோ அப்பா சாமி,
அந்த காலை
கோமாளி இதே சமயத்துல
மாசமாகிற பிள்ளை சுண்ணியவும் இப்படி காலையாண்டி அங்க கொண்டு போன மறுபடியும் இது என்ன பண்றது?
ஐயோ அப்பா சாமி, என்னன்னு எப்படி சொல்ற?
நம்ம நம்ம ஊர்ல டாக்டரும் சீக்கிரம் வர மாட்டாங்களே. ஏப்பா இந்த குழந்தைய எடுக்கிறதுக்கு ஒரு வழி இருந்தா சொல்லுங்களேன்.
ஏப்பா அதான் ஆயாவை கூப்பிட்டு பாருப்பா. ஆயாவை கூப்பிட்டு பாரு.
அந்த ஆயால மாசம் ஆகுது.
ஆனா இல்லப்பா மருத்துவச்சிக்கு.
ஐயோ அண்ணா, ஐயோ அப்பா, ஐயோ உதைக்கிறானா அண்ணா? நான் வலிக்குதுன்னா உதைக்கிறானா அண்ணா?
எந்த இடத்துல இரு நான் பாக்குறேன்.
நீ எங்கடா பாக்குற? ஐயப்பா எங்கடா பாக்குற அப்படி?
டார்ச் லைட் போடுறா, இருட்டு விடாட்ட கிடக்குது.
ஓய்
ஐயோ அண்ணா, ஐயோ அப்பா, வலி தாங்க முடியலையே அப்பா சாமி.
நீ உதச்சி விட்டாயா என்னைய? லைட் கொடுறா, சீக்கிரம் போடுறான்.
நான் ஸ்டெத்தஸ்கோப் எடுத்துக்கோ.
ஐயே
ஆயா என்ன பையன் போடு விட்டுட்டான்.
என்னடா சொல்ற?
ஐயப்பா என்னண்ணா?
ஐயோ கருகும்னு கிடக்குது, வெடிப்பு வேற தெரியுதே. இங்க பாரு, மாசமாக்கும் போது என்ன தின்னா?
ஆ அண்ணா நான் மொச்சை பயிறு, சாம்பார், கருவாடு எல்லாமே சாப்பிட்றேண்ணா.
அப்புறம் ஆ உனக்கு ஒண்டிக்கு தண்ணியா இல்லை ஊர் சனத்துக்காவா?
எனக்கு ஒண்டிக்கு தானே தின்னு.
ஒண்டிக்கு தானே தின்ன?
ஆமாண்ணே.
ஏண்டி நீச்சு தண்ணி குடிச்சியா?
ஆ அப்படின்னா என்னதுண்ணா?
இந்த அந்த வெயில் காலத்துலலாம் அந்த கரைச்சி குடிப்பாங்களே, அதெல்லாம் குடிச்சியா இல்லையா?
ஆ ஆ குடிச்சேண்ணா குடிச்சேண்ணே குடிச்சேன் குடிச்சேன்.
ஆ குடிச்சிருந்தா நேரம் பள்ளிக்கூடம் உடஞ்சிருக்கணுமே.
பள்ளிக்கூடம் உடஞ்ச
பள்ளிக்கூடமா?
பள்ளிக்கூடமா?
குழந்தை செத்து போயிருமாடா குழந்தைங்கள.
ஆமாம், பள்ளிக்கூடம்லாம் உடஞ்சி போய் நூற்றி எட்டு வச்சு ஓயாலம் ஓப்பனும் அரை பிள்ளைக்கு நங்கி போட்டுப்பான்.
நீ தாண்டா சொன்ன பள்ளிக்கூடம்னு.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூடம்.
ஐயோ என்னன்னு தெரியலண்ணே.
இந்த வெள்ளை வழியை ஒழுங்குச்சா?
இல்லைண்ணா காலையில தான் என்னமோ அப்படியே ஊத்துற மாதிரி வந்துச்சு, எனக்கு என்னன்னு தானே தெரியல எனக்கு.
அதே தான், அது மூத்திரம் இல்லை, அது பள்ளிக்கூடம் உடஞ்சிக்கிச்சு.
ஆ ஐயப்பா ஐயோ சாமி
அப்படித்தான் பட
என்னன்னு எட்டி உதைக்கிற?
என்னைய குழந்தைக்கு கை சோடு புழுலுக்குது.
ஐயா
ஆ இது குழந்தை எங்கேயும் சுருண்டுக்கிட்டான்.
ஆ ஆ ஏய், ஏன் வாயில வைக்கிற? ஏன் வாயில வைக்கிற?
இன்னும் எங்கத்தான் வைக்கிறது? மிக நிமிஷியா?
காதுல வை.
ஆ ஆறுமலா தான் துடிக்குது.
எது குழந்தைக்கு?
ஆ
ஐயோப்பா
இது பொய்க்குது பேசுதா?
ஐயோ அம்மா
துணி
ஐயோப்பா.
பொறுமைச்சாமி. ஆ கொஞ்சம் மசிருக்கு மாட்டேங்குதா? எடுத்து போடலாம், ஒன்றும் கவலைப்படாத.
என்ன
எடுத்தாடா சொரல எடுத்துட்டு வாடா.
என்னது?
இறங்கு இறங்கு இறங்கு.
என்ன மேலே தேங்காய் எடுத்துட்டு வா. காலை வச்சு. உன் பேர் என்ன?
என் பேராண்ணா? என் பேர் உத்தரகுமார்த்திண்ணா.
உக்கர
உத்தரகுமார்த்திண்ணா.
இந்தா, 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 இந்தா.
என்ன கை புள்ள அடிக்கவா? சொல்ற எடுத்தாடா.
சொல்றேன், எடுத்து தரேன்.
ஐயோ ஐயோ சாமி, என் குழந்தைய காப்பாத்துற மாதிரி தெரியலையா ஐயா?
இந்தாடா டேய், ஏய் இந்தாடா டேய், கடவுள் ஏய் இந்தா
ஏய் அப்பா ஐயோ அம்மா
சொல்றியா எடுத்துட்டாடா டேய்.
கம்முனு
ஐயோ அப்பா ஐயோ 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 அம்மா
மோத பிடிச்சி வாயில வச்சு.
ஏ, சொர போட்டுக்கோ. சொர.
ஏண்டா சேலா நான் கிரிக்கெட்டாடா விளாடுறேன். இதாடா சொர இங்க இருக்குது, கைக்கு இல்ல. அது இப்படி போட்டுக்கிட்டா கருமாந்திர இளவாயா.
ஆ, இப்படி.
முன்ன புண்ண செத்துந்தா தானே சுடுகாடு தெரியும்.
ஏன், ஏண்ணா?
கருமடா
ஃபர்ஸ்ட் டாக்டர் வேலைக்கு போனியா?
புள்ள செத்து போயிட்டாலும் சவுண்டியே காணும்.
ஐயோ கொலகேஜில போயிருவோம்டா.
ஆடாடாடாடாடா.
நீ வந்து இந்தாடா கொலகே.
அம்மா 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 அம்மா
ஐயப்பா என்னது இப்படி?
இந்த பாக்கு கவுச்சிலே வந்துடுவான். இந்த இடத்துல துடிக்குது வெள்ளா வெள்ளா.
ஆமாண்ணா. ஐயா ஐயா ஐயோ ஐயோ அப்பா ஐயோ அப்பா புட்ட வாயில
என்னடா போறது?
அண்ணா என்ன முடியலண்ணா, விட்டத்துல கவர் போட்டு முக்குண்ணா அண்ணா.
ஆறு மாசமாகறா நீ தானே என்னென்ன மாதிரி முக்க சொல்ற?
ஆமாண்ணா
நான் முக்கனா பிய்ய வரும், நீ முக்கனா குழந்தை வரும். ஆறு முக்கறீங்க,
நானே முக்கிறேண்ணா.
திற போடுங்கடா. ஏன்டா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? ஆ பொட்டி வெட்டுறா இரு. உன் பேர் உத்தரகுமார்த்தி.
ஆமாண்ணா.
உங்க அப்பா அம்மா பேர் என்ன?
எங்க அப்பா அம்மா பேரு விளாடராஜனும்
ஆ ஆ ஆ அதே தான்.
அதே தானா.
வீட்டுக்காரன் பேர் என்ன?
வீட்டுக்கார பேரு அபிமன்யுண்ணா.
ஆ இருக்கிறானா செத்து போயிட்டானா?
அபிமன்யுண்ணா. அண்ணா மாண்டு போயிட்டாருண்ணா, செத்து போயிட்டாருண்ணா.
ஆ சரி, நீயும் சாவத்தான் போறப்போ. ம் இரு.
ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ அப்பா,
என்ன பண்ற? திற போடுறா. ஏமா இது உடனே நூற்றி எட்டு வருஷம் சீக்கிரத்துக்கு தான் கொண்டு போகணும். இதே குழந்தை குறை குழந்து போயிட்டான், என்ன பண்றது?
ஏப்பா அந்த அம்மா சொன்ன மாதிரி ஏதோ வெட்டத்துல கவுரு போட்டு குழந்தை பிறக்க முடியல.
ஆறு
போடு போடு, எடுத்துட்டு வாடா. டேய்
கொண்டாங்கடா. முன்ன பொண்ணை போட்டு பழக்கம் இல்லையே எனக்கு.
அது என்னத்துக்கு?
விட்டத்தில் கவுரு போடுறேன்.
போடு போடு, ஜாயிண்டா பார்த்து போடு.
அட அட, அட, போடு போடு போடு, நல்லா ஜாயிண்டா பார்த்து போடு.
ஆ
அண்ணா இங்க வை, ஏன்னா கலவரு
ஆ.
நான் வாடாத, நான் வாடாத. என்னடா பண்ற, என்னடா பண்ற?
ஐயோ என்ன பழைக்கிற மாதிரி தெரியல ஆயா.
விட்டத்தில்
ஆடா டேய், விட்டத்தெல்லாம் பிள்ளைய நிக்க வச்சு தொங்க வைக்கணும்டா.
அப்பா,
எனக்கா சுருக்கா வச்ச சாவ சொல்லி பிள்ளை தொங்க விடணும்டா.
நிக்க வச்சு நிக்க வச்சு தூங்கணுமா? அப்ப இந்த ஐட்டு போட்ட கரெக்டா இருக்குமா?
ஆ போடு போடு, அதுக்காண்டா போடுறேன்.
என்ன தூக்கா? அது இல்ல, இப்ப என்ன பண்றது? ஏப்பா ஏப்பா இந்த மாயூர் அர்ஜுன் வந்தாங்களா பாத்தியா?
ஓய்
ரெண்டு பேர்த்த
அர்ஜுனா,
கூட்டிட்டு வாடா. ஏய்
இதெல்லாம் பாரு.
அவன் இன்னைக்கு தான் பார்த்த முகம்,
அர்ஜுனா,
மாமா
நாம என்னைக்கு தான் பார்க்க போறோம்?
ஊர்றாத
சாமி நீ சாகவா இங்க வந்த என் மாச்சமான பொம்பளையோ, ஆ நீ எப்ப தாண்டி பெக்க போற?
மாடு.
நாம எப்ப தாண்டி உள்ள போக போறோம்? ஆ உனக்கு மாசமா இருக்கும்போது முளை தொங்கல் விழுந்து போச்சு. இது எப்பத்தான் நிமிருமோ? இது எப்பத்தான் திறக்குமோ? நான் வாருங்கடா உம்மால ஓட்டு. இதுக்கு மேல பாரியா வரைக்கும் முடியாதுடோ.
ஏய் மாமா, ஏய் மாமா,
யார் எங்கே? அர்ஜுனா எங்கப்பா போன மந்திரி இன்னும் காணவில்லை.
மாமா நம்ம ரெண்டு பேரும் போய் பாப்போம்.
அரண்மனைக்குள்ள போய் பாருப்பா. போ அர்ஜுனா, ஏப்பா தயக்கம்?
எங்க உள்ள போறதுன்னு பாரு. டேய் டேய்
ஏய்
ஐயோ அப்பா, ஐயோ
கண்ணே மகளே,
ஏடா சும்மா தேவையோட்டு பசங்களா, இல்ல ஆம்பளைங்களா,
என்னடா பண்ற? ஏன்டா?
ஏண்டா?
பிள்ளைக்கு பிரச்சனை நடக்குதில்ல,
ஆடா ஒன்பதாவது மாசம் அப்படித்தான்டா இருக்கும்.
இங்க என்ன மாதிரி பாத்தீங்க?
கூட்டிட்டு போலான்னு வந்தேன்டா.
டேய் கண்ணு கோவிந்தா,
ஏ போட பண்ணி போட்டாங்க. நீ முக்காயா
டேய்
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ
டேய் நான் கடவுள்டா.
கடவுள்னா பிரச்சனை பார்க்கலாமா?
சாமி, ஐயோ அப்பா, ஐயோ.
தாயேறு
என்னடா பண்ற?
காது அடிக்கிறதுல கத்திக்கிட்டாங்கிறான்.
ஏப்பா கோவிந்தா, பிள்ளை நிற மாசம் அப்படித்தான் விழுக்கு விழுக்குன்னு உழுவான்.
என்ன விழுக்கு விழுக்கணும்? இது பதினஞ்சு தடவை நீ கீழே போட்டுக்கிறான்.
ஒன்ன கீழே போட்டாலும் சரி.
ஆமா
கோவிந்தா, பிள்ளைகிட்ட அப்படியே சைஸா சொல்லுப்பா, நாங்க வந்திருக்கிறோம்னு.
ஏமா உங்க மாமனார் வந்திருக்கிறாரு,
மாயம் மாயம்மா வந்திருக்காங்க.
யாரா இருந்தாலும் போயிட்டு அப்புறமேட்டு வர சொல்லு.
மாயம்மா
மாய வந்திருக்காங்க, மாப்பிள்ளை மொக்கச்சாமி வந்திருக்காங்க, நம்ம அர்ஜுன நாத்தக்கார புளுத்தி வந்திருக்காங்க.
தோட்டக்காரன்
என் தெரியுமா மின்னல்
யாரா இருந்தாலும் போயிட்டு நாளைக்கு வர சொல்லுங்க. என்னால இப்ப என்ன முடியாதுண்ணா.
என்ன இன்னொரு டைமா? அம்மா மாயன் வந்திருக்காங்க, நம்ம கோட்டருக்கே சொந்தக்கார கோகுல் புளுத்தி வந்திருக்காங்க. வாமா மின்னல்.
ஐயோ அப்பா, அண்ணா அண்ணா அப்படியே ஒருத்தர் அங்கே கைப்பிடினா அண்ணா நான் புடியும்.
எவன் பிள்ளை கொடுக்கறது, எவன் சித்திராது கொடுக்கறது?
அவன் தான் செத்து போயிட்டானேடா.
அப்படியே ராமகரன் அடியில் போட்டு அப்படியே அப்படியே கீழே போட்டு.
ஏ கோமாளி, ஏ மந்திரி,
ஏய் எந்திரி, தூக்கு தூக்கு கால தூக்கு தூக்கு தூக்கு.
டே மந்திரி, மந்திரி எந்திரா, எந்திரா அடியில, ஏ எந்திரா, நீ எந்திரா, எந்திரா, எந்திரா.
அட
டேய் டேய் என்ன?
பைத்தியக்காரன் நினைக்கிறியா?
டேய் நான் தூக்க அடியில மாட்டிக்கிட்டல,
என்ன அடியில அடியில மாட்டினா கையை பிடிச்சி தூக்குங்கடா.
கைய முடிச்சு தூக்கணுமா?
ஏய் டேய் அர்ஜுனா அர்ஜுனா,
டேய் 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 இல்லை டேய் எங்கடா புடிச்சு தூக்குற?
டேய் டேய் கோவிந்தா,
கோவிந்தா டேய் உனக்கெல்லாம்
நானாடா பிடிச்சி எடுக்கிறான், அவன் விட மாட்டேங்கிறான்.
ஏங்க
ஆ
ஏப்பா
இப்போ மாசமாக்குறாங்க.
ஆ
அதனால
இப்போ பயங்கரமான கண்டிஷனு.
ஆ
அந்த கண்டிஷனுக்கு என்ன பண்ணிட்டோம்?
சேலம் சேலம் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனால் காப்பாற்றுவோம்.
டேய்
ஆஸ்பத்திரியா?
சேலம் ஜிஹெச்சுக்கே.
ஆ
அட பெரிய ஆஸ்பத்திரி.
ஆமாம்.
ஆ ஆ ஆ
இப்போ என்ன பண்ண, நூற்றி எட்டு ஃபோன் பண்ணலாமா?
ஆ ஊத்தியாக்கா.
ஊத்தி
நூற்றி எட்டு ஓல் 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 ஓல்.
டேய் ஆ
ஏப்பா அது பொறுமை பொறுமை. அர்ஜுனா அப்படியே சப்போர்ட் பண்ணு.
டேய் டேய் டேய்.
அந்த பவத்துல இருக்கிற குழந்தை என்ன கெதியாகுமோ தெரியல.
அது நம்மளும்.